4100 கோடியில் இலகு ரக ஏவுகணைகளை வாங்க இங்கிலாந்து நிறுவனத்துடன் ஒப்பந்தம். இங்கிலாந்து பிரதமர் சில தினங்களுக்கு முன்பு இந்தியா வந்தார். மும்பையில் பிரதமர் நரேந்திர மோடியும் அவரும் பேசினர். அப்போது பாதுகாப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இருதரப்பு உறவை பலப்படுத்துவது தொடர்பான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின. இதன் தொடர்ச்சியாக இங்கிலாந்தின் தலாஸ் குழுமத்திடமிருந்து இலகு ரக பன்னோக்கு ஏவுகணைகள் வாங்குவது தொடர்பாக அந்த நிறுவனத்திற்கும் இந்திய ராணுவத்துக்கும் இடையே நேற்று முன்தினம் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன்படி 8 லான்ச்சர்கள் மற்றும் 50 LLMகளை தலாஸ் நிறுவனம் இந்திய ராணுவத்திற்கு வழங்கும். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு கூட்டறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் வான் பாதுகாப்பு திறனை மேலும் வலுப்படுத்தும், சுயசார்பு இந்தியா இலக்கை அடைவதில் இது பாதுகாப்பு அமைச்சகத்தின் தற்போதைய மற்றும் எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்யும் என கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரு நாடுகளும் இராணுவ தளவாட துறையில் நீண்ட கால ஒத்துழைப்பை வளர்த்துக் கொள்ளும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணையின் எடை வெறும் 13 கிலோ தான் என்பதால் போக்குவரத்து வசதி இல்லாத உயரமான மலைப்பகுதிகளுக்கு கையிலேயே எளிதாக சுமந்து செல்ல முடியும். இதன் லேசர் கதிரை வழிகாட்டியாக கொண்டு துல்லியமாக தாக்குதல் திறன் கொண்டது. இதில் சக்தி வாய்ந்த வெடிகுண்டும் சிறப்பு ஃபியூஸும் உள்ளன. 6 கிலோமீட்டருக்கு அப்பாலும் எதிரிகளை விமானங்களை, ஹெலிகாப்டர்கள் மற்றும் ட்ரோன்களுக்கு எதிராக இது சிறப்பாக செயல்பட உள்ளது.